பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஆறு, இறை வார்த்தைகள் மூன்று மற்றும் நான்கு. ஆட்சி தலைவர்களை நம்பாதீர்கள், உங்களை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம். அவர்களின் ஆவி பிரியும் போது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்கள் திரும்புவார்கள். அந்நாளில் அவர்களின் எண்ணங்கள் அழிந்து போகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பெயரால் உங்களை நான் நிறைவாய் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவர் குருத்துவத்தின் வழியாக ஒவ்வொரு குருவர் குருக்களுக்கும் மக்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆறு மணிக்கு நற்கருணை நாதரோடு இணைந்து உங்களை ஜெபிக்கிறதற்காகவும் உங்களை ஜெபிக்க அழைப்பதற்காகவும் உங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் ஆண்டவர் என்னை வைத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இடையறாது நற்கருணை நாதருடைய திருமுகத்தை தேடி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதித்து உங்களுடைய தேவைகளை நிறைவு செய்வாராக. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றார். என் மகனே, மகளே, யார் மீது நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றார்? யாரை உனக்கு முன்பாக ஒரு முன் மாதிரியாக வைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்று ஒரு கேள்வியை ஆண்டவர் நம்மிடம் கேட்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த கேள்வியை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கேள்வியை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கண்கள் முன்பாக வைத்து ஆண்டவரை நோக்கி என் ஆண்டவர் மீது மட்டுமே நம்பிக்கை வைப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுடைய நம்பிக்கையை அதிகரித்து விசுவாசத்தை திடப்படுத்தி நீங்கள் விரும்பி கேட்பதையெல்லாம் உங்களுக்கு தருவார். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, என் மகனே, மகளே, நீ யாரையும் நம்பாதே, ஆட்சி தலைவர்களை நம்பாதே, உன்னை மீட்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களை நீர் நம்பாதே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? எல்லோருமே ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மரித்து போவார்கள். இந்த உடல் மண்ணுக்கே சொந்தமானது. ஆனால் நம்முடைய உயிரும் நம்முடைய ஆற்றலுமாய் இருக்கக்கூடிய ஆத்துமாவும் கடவுளுக்கு சொந்தமானது என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும்.
ஏனென்றால் அந்த ஆத்துமாவை நமக்கு கொடுத்திருக்கிறவர் நம் ஆண்டவர். நம் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவதற்காக, நம்மோடு கூட இருப்பதற்காக அவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். அவர் வழியாகத்தான் நாம் மீட்பை பெற்று இன்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் நாம் செய்த பாவங்களை நினைத்து பாருங்கள். எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கின்றோம், எவ்வளவு தீமைகளை செய்திருக்கின்றோம். ஆனாலும் இன்றும் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்றால் அது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வல்லமையும் அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க முடிகின்றது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு, எவ்வளவோ அவமானங்கள் உண்டு, எவ்வளவோ கஷ்டங்கள் உண்டு, நோய் நொடிகள் உண்டு. ஆனால் அவை எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்கள், உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலில் ஆண்டவரிடம் தெரியப்படுத்துங்கள். நீங்கள் நினைக்கலாம் கடவுளுக்கு தான் எல்லாம் தெரியுமே என்று. கடவுளுக்கு தெரியும். ஆனால் அவர் நினைக்கக்கூடிய காரியம், என்னுடைய மகள் என்னுடைய மகன் என்னிடம் வந்து பேசட்டும், நான் அவனுக்கு அவளுக்கு ஒரு தீர்வை கொடுப்பேன் என்று அவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகின்றார். எனவே தான் எந்த மனிதர் மீதும் நம்பிக்கை வைக்க கூடாது. இந்த உலகத்திலே நாம் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்தால் சபிக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். மனிதர்கள் அவர்களையே காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து நம்முடைய பிரச்சனைகளையும் குறைகளையும் போய் சொன்னோமே என்றால் ஒரு நாள் வரும், அந்த நாளிலே அவர்கள் உங்களை ஏமாற்றி உங்களை கைவிட்டு விடுவார்கள். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவரும் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர். அவர் வெளிப்புறத்திலே எல்லோரிடமும் மிகவும் நன்றாக பேசுவார். அவருடைய வெளி தோற்றம் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த மனிதராய் இப்படி செயல்படுகிறார் என்பதை கூட உங்களால் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு அவர் மிகவும் தாழ்மையோடு மற்றவர்கள் முன்பாக தன்னை காட்டிக்கொள்வார். ஆனால் நான் அவரோடு பழகி இருக்கிறேன், அவரோடு இருந்திருக்கின்றேன். சில நேரங்களில் என்னுடைய பிரச்சனைகளையும் அவரோடு பகிர்ந்திருக்கின்றேன். பிரியமானவர்களே, ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு அவர் வந்த பிறகு முழுவதும் மாறிவிட்டார். அந்த ஒரு மனிதன் எப்படி இருந்தாரோ வெளி தோற்றத்தின்படி அப்படி இருப்பார். ஆனால் அவர் அந்த உள்ளே உள்ள மனதுக்குள்ளே அவர் வஞ்சக எஞ்ச நெஞ்சத்தோடு இருந்து எப்படிடா மற்றவர்களை அழித்து விடலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் இருப்பதை என்னால் கண்டுகொள்ள முடிந்தது. உண்மையிலே அப்படி பார்க்கும் பொழுது நானும் மனம் உடைந்து போனேன். ஆனால் அதன் பிறகு ஆண்டவர் என்னோடு ஒவ்வொரு நாளும் பேசும் பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தை என்னிடம் சொன்னார், என் மகனே, நான் உன்னை அழைத்திருக்கின்றேன், என்னுடைய பணிக்காக உன்னை திடப்படுத்தி என்னுடைய பணியை செய்யும்படியாக ஒவ்வொரு நாளும் உம்மோடு பேசுகிறேன் பேசுகிறேன். ஆனால் நீ யார் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் உனக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு இந்த பிரச்சனைகளை அனுமதித்தேன் என்பதை ஆண்டவர் எனக்கு தெளிவுபடுத்தினார். பிரியமானவர்களே, இதே போல் அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். வாலிப பருவத்திலே உங்களை ஏமாற்றி இருக்கலாம். திருமணம் ஆன பிறகு நீங்கள் ஏமாந்து போய் இருக்கலாம். அதனால் இந்த ஏமாற்றங்கள் எல்லாம் நீங்கள் செய்த தவறினாலும் நீங்கள் மனிதர்கள் மீது வைத்த நம்பிக்கையினாலும் வந்ததுதான் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நகம் நான் நல்ல நலம் என்றும். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. ஆண்டவரிடம் தஞ்சம் புகக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் அவருடைய கரங்களை சிக்கன பிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எரேமியா ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒவ்வொருவரும் அடுத்திருப்பவரை பொறுத்தவரை எச்சரிக்கையாய் இருக்க இருக்கட்டும், எந்த உறவினரையும் நம்ப வேண்டாம், ஏனெனில் எல்லா உறவினரும் ஏமாற்றுபவர் என்பது உறுதி. அடுத்து இருப்பவர் அனைவரும் புரணி பேசுவார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளை கூட நம்ப வேண்டாம், நாம் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பது நமது குணமாக இருக்க வேண்டும். ஆனால் நம்பிக்கை கடவுள் மீது இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு முறை உங்களைத்தான் நீங்களே சுய ஆய்வு செய்து கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நடந்து பாருங்கள். உண்மையிலே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை உயர்த்துவார். ஒவ்வொரு படியாக நீங்கள் கடந்து செல்வதை அவர் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை தந்து வழி நடத்துவதை பார்க்க முடியும். எனவே இந்த நாளிலே சில மணி துளிகள் நாம் செய்த தவறுகளுக்காகவும் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்ததற்காகவும் மனம் வருந்தி ஆண்டவோட மன்னிப்பு கேட்டு நாம் ஜெபிப்போமா? சில மணி துளிகள் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நாளிலே உமது அன்பான வார்த்தைகளினால் எங்களோடு பேசி யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு எங்களுக்கு உமது வார்த்தைகளை பகிர்ந்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கூக்குரலை கேட்கின்றீர். எங்களுடைய கண்ணீரை காணக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆம் தகப்பனே, மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து வைத்து நாங்கள் ஏமான்று போனோம். உறவினர்கள் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் தோற்று போனோம். அரசியல் தலைவர்களை நம்பி என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலையை எடுத்து கொடுக்க மாட்டார்களாம், என்னுடைய குடும்பம் உயராதாதா என்று சொல்லி அவர்களை தேடி சென்று பணத்தை கொடுத்து கையூட்டு கொடுத்து ஏமாந்த நாட்களும் போதும் தகப்பனே. இந்த நேரத்திலே என்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும் அப்பா. எரேமியா பதினேழு ஐந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் கூறுவது இதுவே, மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதர் மீது தன் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் சபிக்கப்படாதபடி இருக்கவும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மிடம் மன்றாடக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. நீரே எங்களுக்கு தலைவராகவும் அரசியல் அரசு அரசு அதிகாரியாகவும் நல்லதொரு மீட்பராகவும் மேய்ப்பனாகவும் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கின்றார். இந்த பலிபீடத்தில் இருந்து இந்த நாளிலே அவர் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். அவர் தரக்கூடிய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.